மே ஒன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் சிங்கப்பூர் சலூன் புத்தம் புதிய திரைப்படம்.
அந்த அம்மனோட கயிறு எப்படி அந்த கௌரி கைக்கு வந்துடுச்சு, அதனால அவ தப்பிச்சிட்டா.
இப்ப நான் என்ன பண்ணணும் ஐயா?
நீ ஒன்னும் பண்ண வேண்டாம். நடந்து முடிஞ்சதுக்கு வருத்தப்படுறத விட்டுட்டு இனிமே நடக்க போறத பத்தி பார்ப்போம். எல்லாத்துக்கும் ஒரு மாற்று வழி இருக்கு. இனி நாம அந்த வழியில போவோம்.
மாற்று வழி என்னன்னு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க ஐயா.
சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. கௌரிய மந்திர கட்டால கட்டி போட்ட அந்த ஆறு நாள்ல அம்மன் அருள் பெற்ற அந்த சக்தியை இழந்துட்டா. இப்ப நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி அந்த கௌரி அந்த அம்மன் அருள் பெற்ற குழந்தை இல்ல, இப்ப சாதாரண குழந்தைதான்.
இனிமே கௌரிக்கு அம்மனோட சக்தி கிடைக்காதா?
அதுக்கு கௌரி கழுகு மலைக்கு போகணும்.
கழுகு மலையா?
அந்த அங்காள பரமேஸ்வரி அருள் அந்த கௌரிக்கு மறுபடியும் முழுசா கிடைக்கணும்னா அந்த கௌரி கழுகு மலைக்கு போனா தான் கிடைக்கும்.
அப்படி அந்த கழுகு மலையில என்னங்கய்யா இருக்கு?
கரந்த மலை, நொச்சி மலை, ஒளிங்க மலை, காப்பு மலை, இந்த நாலு மலைகளோட பாதுகாப்புக்கு நடுவுல தேவர்களும் அசுரர்களும் கடவுள்களும் முனிவர்களும் ஏதோ ஒரு சாபத்தினால அவங்க சக்தி இழந்துட்டாங்கன்னா அத மறுபடியும் முழு வீரியத்தோட திருப்பி தரக்கூடியது பவளமாலை. இந்த நாலு மலைகளின் பாதுகாப்புக்கு நடுவுல இருக்கிறது தான் கழுகு மலை. ஒருவேளை அந்த கௌரி கழுகு மலைக்கு போனா அவ இழந்த சக்தி அத்தனையும் மறுபடியும் அடைஞ்சிடுவா.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதாங்கய்யா. ஆனா நீங்க சொன்னீங்கன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் ஒரு தண்ட கருமாந்திரம் பிடிச்ச பொண்ணு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவளை வீட்டுல கூட்டிட்டு வந்து வச்சிருக்கோம். இம்சைக்கு இன்னொரு இம்சை இலவச இணைப்பா அந்த குட்டி பிசாசு கௌரியும் கூட வந்துருச்சுன்னா அதுங்க ரெண்டத்தையும் வீட்டுல வச்சுக்கிட்டு நாங்க என்ன பண்றது?
உன் கேள்வி ரொம்ப நியாயமானதுதான். ஆனா நாம நினைச்சதை அடையறதுக்கு துருப்புச்சீட்டு அந்த ரெண்டு பேர் மட்டும்தான்.
சரிங்கய்யா, இப்ப நான் என்ன பண்ணணும் அதை மட்டும் சொல்லுங்கய்யா.
அந்த கௌரி கழுகு மலைக்கு போகவே கூடாது. அவளுக்கு தொடர்ந்து பிரச்சனையும் சிக்கலையும் கொடுத்துட்டே இருக்கணும். ஆனா நேரடியா கௌரிக்கு பிரச்சனைய கொடுக்க முடியாது. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா எல்லா துன்பத்தையும் எல்லா பிரச்சனைகளையும் அந்த துர்காவுக்கு கொடுங்க. அந்த துர்காவை அடிச்சா கௌரிக்கு வலிக்கும்னு எல்லாருக்கும் தெரியணும். அதனால நான் நிறுத்த சொல்ற வரைக்கும் எல்லா பிரச்சனைகளையும் எல்லா கொடுமைகளையும் எல்லா சிக்கல்களையும் அந்த துர்காவுக்கு கொடுங்க. இனிமே அந்த துர்காவை பாக்குறது தான் கௌரியோட வேலையா இருக்கணும். கௌரி இனி எப்பவும் கழுகு மலைக்கு போய் பவள மாலையை எடுக்க கூடாது. நான் சொன்னது புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுங்கய்யா, நாங்க பாத்துக்கிறோம்.
சரி, நான் இப்போ ஒரு முக்கியமான பூஜைக்கு தயாராகணும். நீங்க கிளம்புங்க.
ம், வரங்கய்யா.